தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்புக மக்களே, திமுகவும் பாஜகவும் நேரடியாக தமிழ்நாட்டு அரசியலில் வந்து மோதிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் நம்பவே மாட்டீங்க. திமுகவும் பாஜகவும் எதிரிங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று கிடையாதுங்க, இவங்க எதிரிங்க. பார்த்தீங்களா, அண்ணாமலையும் உதயநிதியும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சொன்னா நம்புங்க, திமுகவும் பாஜகவும் எதிரிங்க அப்படின்னு ஒரு தோற்றத்தை தற்போது தமிழக மக்கள் மத்தியில் திமுகவும் பாஜகவும் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதாங்க தேர்தல் வருது இல்லைங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ முன்பே தயாராகிறாங்க இந்த திமுகவினர். நாங்கள் தான் தமிழ்நாட்டில் பாஜகவை கடுமையாக எதிர்த்து சண்டை செய்கிறோம், ஸ்டாலின் தாங்க, ஸ்டாலின் தான் இஸ்லாமியர்களின் பாதுகாவலருங்க, அதை நீங்கள் நம்பணும், அதற்காக தான் இப்படி ஒரு சண்டையை நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதனால் இஸ்லாமியர்கள் எல்லாம் மற்ற கட்சிகள்லாம் வாக்கு செலுத்தக்கூடாது, திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க. பார்த்தீங்களா, நாங்கள் அண்ணாமலை கூட சண்டை போடுறோம், உதயநிதி ஸ்டாலினும் அண்ணாமலையும் சண்டை போடுறாங்க பாருங்க அப்படின்னு ஒரு தோற்றத்தை தற்போது ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் கெட் அவுட் மோடியா, உதயநிதி ஸ்டாலின் நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாரு, சொல்லி பாருடா அப்படின்ற மாதிரி ஒருமையில் அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரு. அதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அண்ணாமலை வந்து அறிவாலயம் பக்கம்லாம் வர வேண்டாம், அண்ணா சாலை பக்கம் கொஞ்சம் வர சொல்லுங்க, அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. ஏற்கனவே மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது கருப்பு பலன் எல்லாம் பறக்க விட்டு செவுரு ஏறி ஓட வச்சோம், அதெல்லாம் மறந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி அண்ணாமலைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாரு. தற்போது அண்ணாமலை அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் அண்ணா சாலைக்கு வர சொன்னீங்க, என்ன தேதின்னு சொல்லுங்க, என்ன நேரம்னு சொல்லுங்க, நான் வரேன், நான் வரேன். அதாவது பாஜக தொண்டர்களை எல்லாம் நான் அழைச்சிட்டு வர மாட்டேன், தனியாளாக நான் வரேன். நீங்கள் திமுக தொண்டர்களையெல்லாம் அழைச்சிட்டு வாங்க, உங்கள் படையெல்லாம் கூட்டிட்டு வாங்க, இடத்த சொல்லுங்க, நான் வரேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுகிறாரு. என்ன ஒன்றுமே புரியலையே, தமிழ்நாட்டில் இந்த பாஜகவும் திமுகவும் மோதுறாங்களா? மோதெல்லாம் இல்லைங்க, ஒரு நாடகம் ஆடுறாங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ சண்டை செய்கிறது போல சண்டை செய்கிறாங்க, ஆனால் பின்னாடி வந்து நேரடியாக கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க. நம்ம டிஆர் பாலு அவர்கள் தான் மோடி எப்படி எதிர்த்தாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. அதாவது ஒன்றிய அரசு வந்து 11 மருத்துவ கல்லூரியை வந்து எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, நாங்கள் அந்த விஷயத்துக்கெல்லாம் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம், பெருமைப்படுறோம் என்றெல்லாம் பேசியவர்கள் தான் அவங்க. இப்போ மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போனாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூனு, ஆனால் ஆளுங்கட்சியாக வந்ததுக்கு அப்புறம் வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு போயிட்டு மோடியை வரவேற்றாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் சந்திப்பார், மதியம் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்திப்பார். இந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள ஒரு உறவு முறை இருக்கு. ஆனால் இன்னைக்கு என்னன்னா காமெடி பண்றாங்க, கெட் அவுட் மோடின்னு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறதும் அண்ணாமலை பாருங்களா, நீங்கள் இன்னைக்கு கெட் அவுட் மோடின்னு இன்னைக்கு பூரா நீங்கள் சமூக வலைதளத்தில் எழுதுனீங்க, உங்கள் IT wing பொறுப்பாளரை வச்சாலும் நீங்கள் பரப்புனீங்க. நாளைக்கு நான் 6 மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், பார்க்கலாமா? உங்களை விட அதிகமான ட்வீட்டை நாங்கள் ட்ரெண்ட் பண்ணுறோம், பார்க்கலாமா அப்படின்னு சவால் விடுறாருங்க. நான் நாளைக்கு 6 மணிக்கு, அதாவது get out stalin, தமிழ்நாட்டை விட்டு ஸ்டாலினே வெளியேறுன்னு சொல்லிட்டு நான் பதிவு செய்கிறேன், பார்ப்போமா? உங்களை விட நாங்கள் அதிகமாக ட்ரெண்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சவால் விடுறாரு. இந்த நேரத்தில் நாம் என்ன பெருசாக விரும்புகிறோம்னா, get out modi இதுவும் நல்லா இருக்கு, get out stalin இதுவும் நல்லா இருக்கு. இப்போ இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் சம்பவம் செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா, get out Modi and Stalin, நீங்கள் ரெண்டு பேரும் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வெளில போயிட்டீங்கன்னா தமிழ்நாடு உண்மையாகவே நல்லா இருக்குங்க. திராவிட மாடல் ஆட்சின்னு பேசுகிறாங்க. திராவிட மாடல் ஆட்சியில் என்ன நடக்குது? ஒவ்வொரு நாளும் கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஒன்றிய அரசு பாருங்களா, நம்மகிட்டே பணத்தை வாங்கிக்கிறான், நாம பணத்தை கேட்டால் நமக்கு பணத்தை கொடுக்க மாட்டான். நாம வரி கட்டுறோம், நாம வரி கட்டுற அந்த பணத்தை நாம திருப்பி திருப்பி கேட்குறோம். திருப்பி கேட்கும்போது தரது கிடையாது. அப்ப இந்த ரெண்டு அரசும் இருந்து தமிழர்களுக்கு என்ன பயன்? அப்ப இந்த வசனம் தான் சரியா இருக்கு, get out Modi and Stalin, இது சரியா பொருந்ததுல. இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சி உறவுகள் சமூக வலைதளத்தில் பதிவு செய்து சம்பவம் செய்து வருகிறார்கள். குறிப்பா அண்ணாமலை உதயநிதி ஸ்டாலின் அடிக்கிற மாதிரி அடிச்சு விளையாடுறத நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். இதுவரை நமது இன விடுதலை வலையொலியை பின்தொடராத உறவுகள் பின்தொடருங்கள், விருப்பம் தெரிவிங்கள். இந்த பதிவை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.